ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் மதுரை திருமங்கலம் கிளை சங்கத்தின் சார்பாக 18.02.2024 திருமங்கலம் மறவன் குளத்தில் சுமார் 500 நபர்களுக்கு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான வெஜிடபிள் பிரியாணி வழங்கப்பட்டது. அன்னதானத்திற்கு உபயதாரர் ஷன்விதா பிறந்தநாள், அவரது தாய் தேவி சுந்தரி இவரின் பிறந்தநாளை முன்னிட்டு தந்தை சோமநாதன் குடும்பத்தினர், நண்பர்கள் மற்றும் தொண்டு செய்தவர்கள், அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். அன்னதானம் வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு 8883231113 மற்றும் 8825723324. நன்றி, வணக்கம்.